இது வந்து ஒரு சிம்பிளான கத்திரிக்காய் chutney தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய், தேவையான அளவுக்கு வெங்காயம், ஒரு 5லேருந்து 6 மீடியம் சைஸ் தக்காளி, காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விடலாம். இதை நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சிடலாம். கொஞ்சோண்டு புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கத்திரிக்காய் தேவையான அளவு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நம்ம ஆட் பண்ண தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள் இது எல்லாமே வந்து பாதியாக கம்மியாக நம்ம ஊற்றின தண்ணியை விட கொஞ்சம் கம்மியானோடனே நல்லா கத்திரிக்காயெலாம் வெந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இது மிக்ஸி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் chutney எங்கள் வீட்டு ஸ்டைலில் சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து புளி ஆட் பண்ணியிருக்கேன் புளிப்புக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அக்கா, அந்த நெய் முறுக்கு கொடுங்களேன். சரிம்மா. முதல்ல இந்த ஸ்வீட் எடுத்துக்கோங்க. இரு இரு.